அவனுக்கு முன்னாடி வேறு கல்வி முறை இருந்தது, கற்றார்கள் தமிழர்கள். மாணிக்கவாசகர் வானியல் பற்றி எழுதியிருக்காரு. அந்த காலத்துல உலகம் உருண்டைன்னு எழுதியிருக்காரு மாணிக்கவாசகர். வள்ளல் பெருமான் அதை எழுதுறாரு திரும்ப. எங்க போய் கற்றாரு? மெக்கால வெளியிடத்துல இல்லையா? நம்ம கல்வி முறை அவங்க அவங்க போய் ஆசிரியர் அந்த
இல்ல, ஒரே ஒரு குறுக்கீடுக்கு அனுமதிங்க. ஒரு குறுக்கீடு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திராவிட இயக்கங்கள் பள்ளிக்கூடங்களோட எண்ணிக்கை, அது காமராஜர் தொடங்கி திராவிட இயக்கங்கள்லாம் பள்ளிக்கூட எண்ணிக்கையை அதிகரிச்சு கல்வியை பரவலாக்குவதற்கு முன்பாக நான்கு சதவீத தமிழர்களுக்கு மட்டுமே கல்வி போய் சேர்ந்ததுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆ அது அது நல்ல கேள்வி, அதை கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிகமாக கல்வி கற்றவர்கள் கொண்ட மாநிலம் அது நாலா இருக்கலாம், மூணா இருக்கலாம், அஞ்சா இருக்கலாம், தமிழ்நாடு தான், சென்னை மாகாணம் தான். எந்த காலம் சேலஞ்சு சவால் விடுறேன், இன்னொரு நாளைக்கு வைங்க.
ம்
எந்த காலத்தில் பீகார் ஊபியை விட அல்லது வங்காளத்தை விட தமிழ்நாடு கல்வியில் பின்தங்கி இருந்தது?
ஐயா, என் கேள்வி, பாடலி பாடலிபுத்திரத்துல பல்கலைக்கழகம் இருந்துச்சுல்ல, புத்தர் காலத்துல புத்தர் காலத்துல பாடலிபுத்திரத்துல பல்கலைக்கழகம் இருந்துச்சுல்ல, அந்த பீகார் ஏன் வீழ்ந்துச்சு, ஏன் தமிழ்நாடு தப்பிச்சுது?
என்ன அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் அந்த புத்தகம் அங்க பாருங்க, நீங்க சொன்ன புத்தகம் இருக்குல்ல, இந்த பாருங்க, இருந்து காஞ்சிபுரம் ஏன் ஏன் நான் வீழ்ந்த அங்க பாருங்க, நான் என்ன இருக்கிறேன்னா ஆரிய ஆரியத்தினால் வீழ்ந்தோம், ஆரியத்தோடு கூட்டு சேரக்கூடாது, காங்கிரஸோடும் பாஜகவோடும் கூட்டு சேரக்கூடாது.
இல்ல, ஒரு உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நான் சொல்றேன். இல்ல, என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, ம் நீங்க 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 எதிர்பார்த்ததை சொல்லிட்டாரு அவர்.
இருங்க, புரியுதா சொல், புரியுதா?
நீங்க எதிர்பார்த்த பதில சார் சொல்லிட்டாரு.
கொஞ்சம் இருங்க, அதை கேட்காதீங்க, இப்ப என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
அதுதான் விஷயம், அதுதான் அண்ணாமலை
ஆமா ஆமா ஆமா.
ஆரியத்தி நான் என்ன சொல்றேன், காங்கிரசும் பாஜகவும் ஆரிய பிராமணிய தலைமை கொண்ட கட்சிகள்.
கரோகரா.
அந்த நிழல்ல கூட நிக்க கூடாது. நீங்க அதோட கடைசி வரலும் மந்திரியாவே இருந்துகிட்டு நான் திராவிடத்தை பேசுறேன்னா நீங்க அங்காளி பங்காளி.
இல்ல, நீங்களும் விமர்சிக்க மாட்டேன்றீங்கன்றாங்க.
இல்ல, இந்த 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 இடத்துல
யாரு? நான் விமர்சிக்கிறேன்.
நீங்களுமே
நான் சங்கராச்சாரியார் சொன்னாலும் மணிகண்டன் அதுக்கு சொல்ல வர்றேன்.
நெறியாளர்
இருக்காங்க, சரக்கு
சரி
ஒரு ஒரு சின்ன இடம் இருக்கு.
வச்சிருக்கேன், சரக்கு கொஞ்சம் கூப்பிட்டு கூடாது, தயவு செய்து
முடிச்சு.
இந்திய தேசியத்துக்கும் தமிழ்
கூடாது, எனக்கு நேரம் போகுது,
சரி, நான்
தேசியத்துக்குமான பிரச்சனை.
நான் பேசிடணும். நான் எனக்கு வாய்ப்பு குறைவா கொடுத்துருக்கீங்க, முடிங்கன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஒரு ஒரு நொடி ஒரு நொடி. சரி, முடிங்க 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 முடிங்க. சரி சரி, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அதனால இவர் இவங்க சொல்றாங்க பாருங்க, திருக்குறள் மாநாடு பெரியார் நடத்தினார், யார் நடத்தினாங்கன்னு கேட்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருக்குறளை யார் வந்து உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தது? தமிழறிஞர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில வந்து தமிழறிஞர்கள் கூடி, மறைமலை தலைமையில கூடி திருக்குறள் ஆண்டுன்னு திருவள்ளுவர் ஆண்டுன்னு படிக்கணும், திருவள்ளுவர் திருக்குறள் எல்லாரும் படிக்கணும் என்று சொல்லி, பேசக்கூடாது குறுக்க யாரும் அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து திருவள்ளுவர் ஆண்டு, திருவள்ளுவரை பரப்பியவர்கள் அந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள். ஒரே ஒரு மாநாடு போட்டாரு நாற்பதுகள்ல பெரியாரு. அதை வந்து அண்ணாவை வந்து காலி பண்றதுக்கு அவர் தமிழ் பேசுறாரு, இவர் தமிழ் பேசுறாங்கிறதுக்காக அத்தோட விட்டுட்டாரு.
சரி.
அதன் பிறகு தமிழ் காட்டுமிராண்டி பாஷை, தமிழை படிக்காது, இங்கிலீஷ படி.
ம் ம்
நான் பக்கம் எடுத்து காட்டுவேன், பக்கத்தோட பக்கம் நம்பர் சொல்லுவேன்.
சரி. எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யாரு?
யார்? பெரியார். தமிழ் காட்டுமிராண்டி பாஷை.
எழுத்து சீர்திருத்தம், தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார்?
குருசாமி இவரு குத்தூசி குருசாமி, பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி. விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசுல கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன்.
அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும்.
சரி
தமிழை எழுதாதே தமிழை படிக்காதேன்னு சொல்லவரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு. உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி, பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆனைமுத்தையா தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு. திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
சரி, நான் இடைவேளைக்கு பிறகு நீங்க பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கண்ணகி கண்ணகி எங்க தொன்மங்கள்ல புனைவுகள் இன்னைக்கு வந்து மேஜிக்கல் ரியலிசம்னு இன்னைக்கு சொல்றோம், மாய யதார்த்தவாதம் சொல்லி. கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார். ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் நான் பெரியார் பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன், நீங்க சொல்றதுனால பேசுறேன். அந்த மாதிரி அடுத்தது சொல்றாரு பாருங்க, பெண் குழந்தைகளுக்கு வந்து புத்தகத்தை காட்டினாரு நந்தலாலா, அங்க பீகார்ல பிறந்தா அப்படி பெண் குழந்தைகள் பிறந்தால் கொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடா இருந்தது. எந்த காலத்துல? ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆகுதுல.